Hello மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஸ்டெம் பூங்கா தான். ஃபுல்லாகவுமே அறிவியல் சம்மந்தமானது தான் இங்கே வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த பூங்காவை பற்றி இப்போ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Easy go.
கரெக்டாக இந்த பூங்கா எங்கே அமைஞ்சிருக்குன்னா தஞ்சாவூரில் அருளானந்த நகரில் அமைஞ்சிருக்குது. காவேரி மண்டபத்தில் இறங்கியும் நீங்கள் வந்துட்டு வந்துடலாம், அல்லது அருளானந்த நகரில் இறங்கிட்டும் நீங்கள் இந்த பூங்காவுக்கு வந்துடலாம். ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். குழந்தைங்களுக்கு பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்த போய் பார்த்துடுங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா தஞ்சாவூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு இடம்னு கூட சொல்லலாம். அறிவியல் தொழில்நுட்பம் மிக்க ஒரு பூங்கா இங்கே ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. சுமார் 11.5 கோடி செலவில் வந்துட்டு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே இந்த பூங்கா அமைச்சிருக்காங்க. இந்த பூங்கா பார்த்திங்கனாக்கா சுமார் 2 ஏக்கர் நிலத்தில் வந்துட்டு இந்த பூங்கா வந்துட்டு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அறிவியல் தொழில்நுட்பம் நிறைந்த பூங்காவை உங்கள் குழந்தைங்களுக்கு அறிவியல் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தியரிட்டிக்கலாக படிக்கும் பொழுது புரிகிற தன்மையை விட இந்தமாரி ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும் பொழுது அதோட புரிதல் இன்னுமே அதிகமாக இருக்கும். நம்ம மனசில் நல்லா தெளிவாக பதியும். அதை விட வந்துட்டு படிக்கிறதுல வந்துட்டு மோர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இங்கே போய் அழைச்சிட்டு போய் காமிச்சிங்கனாக்க நம்ம படிக்கிறத அப்படியே வந்து ப்ராக்டிக்கலாக இங்கே வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு இடம். அந்த பூங்கால பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஒரு வாட்டர் ஆப்பிள் மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். அவ்வளோ கொத்து கொத்து கொத்தாக அந்த வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிருக்குது. ஆனால் வந்துட்டு பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பறிக்க வேணாம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அறிவியல் உள்ள கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக பீரியாடிக் டேபிள்லாம் வந்துட்டு சூப்பராக இங்கே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேக்ஸு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டோட விளக்கமும் நமக்கு டிஸ்பிளேல கொடுத்து அது எப்படி இயங்குது அப்படிங்கிற ஒரு அறிவியல் தன்மையும் நமக்கு புரிய வச்சு அது வந்துட்டு சூப்பராக டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் இந்த கவர்மெண்ட்டுக்கு. இந்த டிஜிட்டல் பிளானட்டோரியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஷோஸ் நடக்குது. 50 ரூபாய் இதோட டிக்கெட்டு. ஷோஸ் டைமிங் வந்துட்டு ஈவினிங் டைம், மார்னிங் டைம், அது மாதிரி 2-3 டைம் நடக்குது. நீங்கள் வந்துட்டு இதை குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். இதில் வந்துட்டு பிளானட்ஸு, அதில் ஸ்டார்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கிட்டக்கு வந்துட்டு போகிற மாதிரியே இருக்கும். தஞ்சாவூருக்கு மற்றும் ஒரு அடையாளமாக இருக்கிற இந்த ஸ்டெம் பூங்கால பார்த்தீங்கன்னாக்கா இந்த வடிவமைப்பை பாருங்கள். இது சாதாரண கல்லை பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கிள், ட்ரையாங்கிள் ஷேப்பாக தான் தெரியும். இதுவே ஒரு நம்மளோட கண்ணை கொண்டாந்து ஒரு மையப்புள்ளியில் இணைக்கும் பொழுது ஒரு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இது சைக்கிளாக நமக்கு தெரியும். நம்மளோட கண் வந்துட்டு ஒரு புள்ளிக்கும் இன்னொரு ஒரு பிக்சருக்கும் இடையில உள்ள தொலைவை வந்துட்டு நம்மளோட மூளை வந்துட்டு கனெக்ட் பண்ணும் பாருங்கள். அதுதான் வந்துட்டு நமக்கு சைக்கிளாக உருவமாக தெரிகிறது. குழந்தைங்களை கொண்டாந்து இதில் நம்ம விடும் பொழுது, குழந்தைங்க விளையாடும் பொழுது அவங்களோட புத்தி வந்துட்டு நிறைய சிந்திக்க ஆரம்பிக்கும். இது எப்படி செயல்படுது, இது எதன் அடிப்படையில் இது வந்துட்டு இயங்குது அப்படிங்கிற ஒரு சிந்திக்கிற திறமை வந்துட்டு நமக்கு அதிகமாக இருக்கும்.
எந்த ஒரு செயலை எடுத்துக்கோங்க, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக பேஸாக ஒரு அறிவியல் தான் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு அறிவியலை வந்துட்டு நமக்கு பூங்காவாக நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம வந்துட்டு கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்மளோட பிள்ளைங்களை அடிக்கடி இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறது மூலியமாக அவங்களோட அறிவுத்திறனையும் நம்ம பெருக்கலாம், நம்மளும் கொஞ்சம் கற்றுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தஞ்சாவூராக இருந்தாக்க ஹாய்ன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னாக்கா 16 வடிவத்தில் வந்துட்டு ராட்சச டைனோசர்கள்லாம் பொம்மையெல்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. பாருங்கள், நீங்கள் எத்தனை பொம்மை பார்த்துருக்கீங்க, 16ல் எத்தனை பொம்மை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமேட்டு போகிறீங்கனாலும் கவுண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு பொருள் ஒரு நிலையான ஆற்றலேருந்து எப்படி வந்துட்டு இயக்க ஆற்றலாக மாறுது அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக இதில் வந்துட்டு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட என்ட்ரன்ஸு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்களுக்கு 20 ரூபா, சின்னவங்களுக்கு வந்துட்டு சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் வந்துட்டு 10 ரூபா தான். அந்த ஷோக்கு மட்டும் 50 ரூபா. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடம். நம்ம தஞ்சாவூர் அரண்மனை, சரஸ்வதி மகால் அது மாதிரி எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் இந்த அறிவியல் பூங்காவுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். நம்மளோட குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தஞ்சாவூரில் இருக்கிற ஸ்டெம் பூங்காவில் நம்ம தலையாட்டி பொம்மை இல்லாமல் எப்படிங்க? தலையாட்டி பொம்மை எப்படி செயல்படுதுங்கிறதே ஒரு டிஸ்பிளேல காமிச்சிருக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எப்படி வந்துட்டு கவுராமல் அப்படி அப்படி இப்படின்னு ஆடிட்டுருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக அதை கேட்பாங்க. வெறும் சயின்ஸ் பற்றி தான் இதில் இருக்குதா அப்படின்னு கிடையாது. நிறையா வந்து கார்டனிங் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு அறிவியல்னாலே டக்குன்னு ஞாபகத்தில் வர்றது சர் CV Raman அவர்கள் தான். அவரோட நினைவாக கூட இந்த பூங்கா கட்டியிருக்கலாம். எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆமாம், அதன் நினைவாக தான் கட்டியிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க ஆமாங்க, ராமன் விளைவுன்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, அந்த இது ஞாபகம் இருக்கா? வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களால் போய் பார்க்க முடியலனாக்கா இந்த வீடியோவை பாருங்கள், நல்லாவே எல்லாமே டிஸ்பிளே காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் தாங்க. நமக்கு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்குறாங்க, நிறையா இது கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறோம். ஒரு அலட்சிய போக்கில் அந்த இடத்த அசுத்தம் பண்ணுறோம் ரொம்ப. அந்த மாரிலாம் இல்லாமல் குப்பையை வந்து குப்பை தொட்டியில் போடணும். இப்போ உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வந்துட்டு பார்க்குறீங்களா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்துட்டு நிறையா இது டேமேஜ் ஆகிருக்குது. அதெல்லாம் டேமேஜ் பண்ணாமல் அதை வந்துட்டு நம்ம தான் பாதுகாக்கணும். ஏவுகணை மாதிரியை பாருங்கங்க, அவ்வளோ சூப்பராக தத்ரூபமாக கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு ஏவுகணைனாலே நம்ம மைண்டுக்கு வர்றது வந்துட்டு நம்ம ஐயா அப்துல்கலாம் ஐயா தான் எனக்கு ஞாபகம் வரும். ரொம்ப வருத்தமாக இருக்குது அவர் இல்லாதது. நீங்களும் டாக்டர் அப்துல்கலாம் மாதிரி ஆகணும் அப்படின்னாக்கா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நல்லா படிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.